ஸ்ரீராமஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha வழங்கும் சுதர்சனர் ஜெயந்தி சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறதுலையும் இந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுலையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இன்னைக்கு சுதர்சனர் ஜெயந்தி. பெருமாளுடைய பஞ்ச ஆயுதத்தில் ஒன்றான சுதர்சன சக்கரம், சக்கரத்தாழ்வான், திருவாழியாழ்வான் அப்படின்னு நம்ம எல்லாரும் சேவிக்கிற அந்த சுதர்சன ஆழ்வாருடைய ஜெயந்தி. இன்னைக்கு உங்கள் Katha Viruksha சேனலில் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாரும் என்ன கேட்க போறீர்கள் அப்படின்னாக்க, சுவாமி தேசிகன் நம்மளுக்கு எத்தனையோ கிரந்தங்கள், சோஸ்திரங்கள், பிரபந்தங்கள்னு நிறைய அருளி கொடுத்துருக்கார். அதில் ரொம்ப முக்கியமான சோஸ்திரம் தான் சுவாமி தேசிகன் அருளிய ஸ்ரீ சுதர்சனாஷ்டகமும் ஸ்ரீ ஷோடசாயுத சோஸ்திரமும். திருவாழி ஆழ்வான் சக்கரத்தாழ்வார் மேலே சுவாமி தேசிகன் அருளி செய்த ஸ்லோகம் தான் இது ரெண்டுமே. இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் சுவாமி தேசிகன் எங்க எந்த சூழ்நிலையில அருளி கொடுத்திருக்கார், சக்கரத்தாழ்வார் கையில இருக்கிற அந்த ஆயுதங்கள்லாம் என்னென்ன, இந்த ஸ்லோகம் ரெண்டுத்தையும் சொன்னா நம்மளுக்கு என்ன மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம எல்லாருக்கும் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போறார் சிரஞ்சீவி Varun Srivatsan அவர்கள். அவருடைய ஸ்பீச் நம்ம எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு நன்னா இருக்கும்னு. மீண்டும் Varun Srivatsan அவர்களுடைய குரல்களில் சுதர்சனாஷ்டகம் மற்றும் ஷோடசாயுத சோஸ்திரத்தின் முக்கியத்துவத்தை நம்ம எல்லாரும் இப்ப கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்த்திககேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் ததாகிருதி. விஜதுஷ்கமிதம் பிரபூதசாரம் படதாம் வெங்கடநாயக பிரணீதம் விஷமேபி மனோரத பிரதாவன்ன விஹன்யதரதாங்கதுர்யகுப்தः. விஜதுஷ்கமிதம் பிரபூதசாரம் படதாம் வெங்கடநாயக பிரணீதம் விஷமேபி மனோரத பிரதாவன்ன விஹன்யேதரதாங்கதுர்யகுப்தः. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமான் நாராயணன் நம் ஸ்ரீ வைஷ்ணவ ராமானுஜ தர்சன சம்பிரதாயத்திற்கு விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்தில் அவதரித்தவர். அந்த விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்தை நிலைநாட்டின மகான் ஒருத்தர் தான் வந்து ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகன், ராமானுஜ தர்சனத்தை நிலைநாட்டினவர். அவர் காஞ்சிபுரம் கிட்ட தூப்புல், தூய தர்பை புல் விளையிற ஊர் அப்படின்னு ஒரு அர்த்தம். தூப்புலுங்கிற ஊர்ல அனந்த சூரி சோமயாஜிக்கும் அவ அம்மா தோதாரம்பாளுக்கும் அவதரித்தார். புரட்டாசி மாசம் சிரவண நட்சத்திரம் அன்னைக்கு அவர் திருவேங்கடமுடையானோட அம்சம். திருமலைமால் திருமணியாய் சிறக்க வந்தோன் வாய் ஏங்குறோம். திருவேங்கடமுடையானோட அம்சம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு சாட்சாத் கண்டம், பெருமாளுடைய அந்த கண்டத்துடைய அம்சம் அவர். திருவேங்கடமுடையான கண்டம்.
அவருடைய அந்த திருமணி கோவில்ல இருக்கக்கூடிய திருமணியுடைய அவதாரம் தான் அவர் கண்டத்துடைய அம்சம். இவர் வந்து பல கிரந்தங்களை எழுதியிருக்கார். இவர் வந்து ஆய கலைகள் 64லும் வல்லவர் சுவாமி நிகமாந்த மகாதேசிகன். அது மட்டும் இல்லாம அவர் பல கிரந்தங்களிலும் எழுதியிருக்கார், கிரந்தங்கள்லயே எழுதியிருக்கார். அதுல பல கிரந்தங்களை பல விதமா நம்ம சொல்லலாம். முதல்ல தமிழ் பிரபந்தங்கள்னு இருக்கு, அப்புறம் காவிய கிரந்தங்கள், ஸ்தோத்திர கிரந்தங்கள், நாடகம், அப்புறம் என்னது ரகசிய கிரந்தங்கள், இதெல்லாம் இருக்கு. இந்த ரகசிய கிரந்தங்கள்ல அவர் எழுதினது வந்து மெக்னம் அப்பஸ். தன்னுடைய 98 வயசுல எழுதினார். 98 வயசுல எழுதினார், வயது முதிர்ந்த போது. ரகசிய திரய சாரம் அப்படிங்கிற ஒரு கிரந்தம். அதற்கு அடுத்தது பாதுகா சகசிரம்னு ஒரு அற்புதமான கிரந்தத்தை எழுதினார். ஒரே ராத்திரியில 1000 ஸ்லோகத்தை ரங்கநாதர் மேல பாதுகையில எழுதி முடிச்சார், ஒரு சவாலுக்கு ஏற்ப. That is also magnum opus அவரது. அது போக பல கிரந்தங்களை எழுதினார். அதுல இந்த ஸ்தோத்திர கிரந்தங்கள்ல பல ஸ்தோத்திரங்களை எழுதியிருக்கார். அதுல ஒரு ஸ்தோத்திரம் சுதர்சன ஆழ்வாரை பத்தி 2 ஸ்தோத்திரம். சுதர்சன ஆழ்வாரை பத்தி 2 ஸ்தோத்திரத்துல என்னன்னா, முதல்ல சுதர்சன அஷ்டகம், அப்புறம் சோடசாயுத ஸ்தோத்திரம். இது எப்ப வருதுன்னா பரமார்த்த ஸ்துதின்னு திருப்புட்குழி கிட்ட இருக்கிற விஜயராகவ பெருமாளை சொன்னதுக்கு அப்புறம் வருது. அதுக்கு ரெண்டா, அதுக்கு அடுத்தது ரெண்டா. இப்ப அதுல என்ன விசேஷம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுக்கு தாற்பயம் உண்டு. ஒரு கதை. திருப்புட்குழி கிராமத்துல சுவாமி தேசிகன் இருந்தார். காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு 5 மைல் தள்ளி இருக்கு அந்த கிராமம். காஞ்சிபுரம் பக்கத்துல தொண்டை மண்டலத்துல 108 திவ்ய தேசத்துல ஒண்ணு திருப்புட்குழி. அந்த திருப்புட்குழி கஷேத்திரத்துல ஒரு சில நாள் என்ன ஆச்சு, ஒரு எபிடமிக் மாதிரி ஒண்ணு வந்துருச்சு, ஒரு விஷ நோய் வந்து எல்லாரையும் காலரா மாதிரி வந்து எல்லாரையும் தாக்கி அவளை கொடுமைப்படுத்திட்டு உயிரிழக்க செய்து நிறைய லாசஸ் கேசுவாலிட்டிஸ்லாம் உண்டாச்சு. இதனால என்ன ஆச்சு, எல்லாரும் சுவாமி தேசிகன்ட்ட போய் வேண்டிண்டா, அந்த மாதிரி நீங்க தான் அந்த வியாதியை வந்து இது பண்ணணும்னு. உடனே அவர் என்ன பண்ணார்னா, பெருமாளுடைய சக்கரம் கையில இருக்கக்கூடிய சக்கரத்தில் இருக்கக்கூடிய சுதர்சன ஆழ்வாரை துதிச்சார். திருவாயி ஆழ்வான துதிச்ச போது என்ன பண்ணார்னா, அந்த துதிச்சதோட மட்டுமல்லாம அவர் கையில இருக்கக்கூடிய 16 ஆயுதங்களையும் துதித்தார். சோடசா, சோடசம்னா 16 சம்ஸ்கிருதத்துல. அந்த 16 ஆயுதங்களையும் சுதர்சன ஆழ்வார் தன் கையில இருக்கார் இல்லையா, அதையும் துதிச்சார். உடனே அவர் துதிக்க துதிக்க என்னாச்சு, பெருமாள் ஒரு ரூபத்துல தோன்றி என்ன பண்ணார், அந்த விஷ வியாதியை விரட்டி அடிச்சார். தன் காலடியில போட்டுட்டார் வியாதியை. அதுக்கு எந்த ஒரு பலமும் இல்லாம அதை தோத்து போய் ஓடியே போயிடுத்து. இதனால என்னதுன்னா, இந்த ஸ்தோத்திரம் எதுக்காக சொல்லப்பட்டவனா, அந்த வியாதிகள் நீங்க சொல்லப்பட்டது. யார் வந்து இந்த 16 இந்த 2 ஸ்தோத்திரங்களையும் சேவிக்கிறாளோ அதை நெக்ஸ்ட் பரமார்த்த ஸ்துதி கிடைச்சதா சொல்லப்பட்டதுன்னு அடியேன் முன்னவே சொன்னேன் விஜயராகவ பெருமாள் மேல. இந்த ஸ்தோத்திரத்தை யார் தினமும் சொல்றாளோ அவளுக்கு வந்து நிறையவே வந்து அவளுக்கு வியாதி இல்லாத வாழ்க்கை வாங்கி அவன் நல்லா சௌகரியமா ஆரோக்கிய ஆயுள் பலத்தோட இருப்பான்றதுதான் இதனோட தாற்பயம். இதுல முதல் 16 மொத்தம் 19 ஸ்லோகம் இருக்கு இந்த ஸ்தோத்திரத்துல. அதுல முதல் 16 ஸ்லோகம்ன்றது வந்து என்னது, பெருமாளுடைய ஆயுதங்களை பத்தி. இந்த 18ம் 19 ஸ்லோகங்கள், 17 ஸ்லோகங்கள் ஆயுதங்களை பத்தி சொன்ன போது 18ம் 19ம் 18வது ஸ்லோகம் எதற்காக சொல்றேன்ற 19வது ஸ்லோகம்ன்றது என்ன சொல்றாருன்னா பலஸ்துதிய சொல்றார். இதுல வந்து பெருமாளுடைய ஆயுதங்கள் பல பல, அவர் வந்து மொத்தம் 16 ஆயுதங்களை சொல்றார். இந்த 16 ஆயுதங்கள் என்னன்னா, முதல்ல பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு, ரெண்டாவது பரசு கோடாரி, மூணாவது குந்தம் வேல் கம்பி, தண்டம், அங்குசம் யானைகளை இது பண்ணக்கூடிய விஷயம் ஒரு அங்குசம், ததவக்ராக்னி 1000 ஜுவாலைகளை உடைய அக்னியை உடைய ஒரு ஆயுதம், 1000 நாக்கு, இதத்தின அக்னி சுரூபம் ஒரு கையில அக்னியை தாங்கின்னு இருக்கார். அப்புறம் கட்கம் கத்தி, நாந்தகிங்கிற கத்தியை வச்சுட்டு இருக்கார், நித்ரிம்சம்னு பேர் அதுக்கு. சக்தி வேல், சகல தேவதைகளோட ஆயுதங்களும் சுதர்சன ஆழ்வார் தன் கையில வச்சுட்டு இருக்கார். சுதர்சன சக்கரம், சாரங்கோங்கிற வில்லு, பாசம் பாசம் கயிறு, அப்புறம் இது முசலம் உலக்க, அப்புறம் இது பலாயுதம் கலப்ப, கத கௌமோதகிங்கிற கத, இது முசலம், இது எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கார். நாந்தகம்ல இருந்து முதமேற்கொண்டு எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கார். முசலம் இது எல்லாத்தையும் கொண்டு வச்சு பார்த்தா நமக்கு மொத்தமா 16 ஆயுதங்கள் வருது மொத்தம் அவருடைய கையில இருக்கிறது. முசலம், கத்தி, கதை, பரசு, அது போக வந்து வேற என்ன, பாஞ்சஜன்யம், சக்கரம், சதவக்ராக்னி, முசலம், இதுக்கப்புறம் வந்து அங்குசம், அதுக்கப்புறம் இது சக்தி, இதுக்கப்புறம் வந்து பாசம், இது எல்லாத்தையும் வச்சுட்டு ஒட்டு மொத்தமா வந்து சுதர்சன தங்கையில 16 ஆயுதங்களை தாங்கிட்டு இருக்காரு. அது போக வந்து பரசு, முசலம், இது எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கு, மயு, இது எல்லாத்தையும் அவர் தாங்கிட்டு இருக்காரு தன் கையில. இது போகவே இதுதான் வந்து அவருடைய கை. அதாவது முதல் 9, 1லிருந்து 9ல வந்து நம்ம அவர் கையில லெப்ட் ரைட்டுல இருக்கக்கூடிய இந்த ஆயுதங்களை பார்க்கலாம், முதல்ல சொன்ன ஆயுதங்களை. ரெண்டாவது லெப்ட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய 10லிருந்து 16 கைகள்ல, 10லிருந்து 16 கைகள்ல அந்த மிச்ச ஆயுதங்களை சேவிக்கலாம். இது வந்து இதை இந்த 16 ஆயுதங்களையும் யார் சேவிக்கிறாளோ அவளுக்கு வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறதுக்கு போல ஏற்ப அந்த நோயற்ற வாழ்வை பெருமாள் கொடுப்பார். அவள் டிசீஸ் ஃப்ரீ இல்லாம நல்லா நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட இருக்கலான்றதை வந்து ஒரு சுவாமி தேசிகன் சொல்றாரு இந்த இதுல. அவளுக்கு எல்லா விதமான சகல பலங்களும் உண்டாகட்டும். பில்லி சூன்யம் போன்ற அந்த சகல மனோவியாதிகளையும் மனோபீஷ்ட வியாதிகளையும் அவர் நீக்கக்கூடியவர் தான் சுதர்சன ஆழ்வார். இதுக்கு இந்த சுதர்சன அஷ்டகத்துக்கும் ஒரு பலனே உண்டு. சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு சுதர்சன ஆழ்வாருக்கு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நெய் விளக்கு ஏற்றி வச்சு, நெய் விளக்கு ஏற்றி வச்சோம்னா அதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி அந்த சுதர்சன விளக்கை வந்து நம்ம இது பண்ணினோம்னா, அவருக்கு அந்த சுதர்சன அஷ்டகத்தை நம்ம சொன்னோம்னா நம்மளோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த பேய் பிசாசுனால ஏற்படக்கூடிய உபதிரவங்கள், பில்லி சூன்யம், ஏவல் செய்வினை, இதெல்லாம் ஏற்பட்டு கூடிய உபதிரவங்கள்லாம் நீங்கிடும் நமக்கு. இதுக்காக ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு சில பிரதான ஸ்தலங்கள் உண்டு சேவிக்கிறதுக்குன்னு நம்ம ஊர்ல. அதுல முதல்ல ஸ்ரீரங்கத்துல பெரிய சக்கரத்தாழ்வார் இருக்காரு. ஆனா அதுக்கு சக்கரத்தாழ்வாருக்கு தனி கோவில் எதுனா 16 ஆயுதங்களோட இருக்கிற தனி சன்னதி பாஸ்கர கஷேத்திரங்கிற கும்பகோணத்துல சக்கரபாணியா ஏழு இருக்கார், திருக்கண்ணன் முக்கண்ணனா ஏழு இருக்கார்.
அடுத்தது வந்து இந்த கோவில் திருமோகூர் அழகர் கோவில் பக்கத்துல மதுரையில. அடுத்தது அழகர் கோவில். அதாவது சக்கரத்தாழ்வாருக்குன்னு சில பீஜாட்சர மந்திர தேவதைகளோட கூட இருக்கக்கூடிய திருமேனி உண்டு. அந்த திருமேனிகளை நம்ம இங்க சேவிக்கலாம். ஸ்ரீரங்கம், திருவெள்ளரை, நாச்சியார் கோவில், திருக்கண்டியூர், அது போக வந்து நமக்கு மற்ற கோவில்கள் அழகர் கோவில், திருமோகூர், இங்கெல்லாம் சகல பீஜாட்சர மந்திர தேவதைகளோட இருக்கார். பின்னாடி யோக நரசிம்மர் இருக்கார். இதனோட தாற்பயம் என்னன்னா, சக்கரத்தாழ்வாருங்கிறவர் வேகமா சுழலக்கூடிய ஒரு பெருமாளுடைய சுதர்சன சக்கரம். நரசிம்மர் என்ன பண்ணுவாருன்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த கோரிக்கைகளை பெருமாள்கிட்ட நம்ம சொல்றோம், அந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் கஷ்டம் எதுவா இருந்தாலும் சொல்லவே உடனே என்ன ஆகும்னா நரசிம்மர் வந்து அவர்கிட்ட சொல்லிடுவார். நரசிம்மர் அதை சொல்ல சொல்ல அப்படியே அவ்வளவு வேகமா சுழந்து பெருமாள் அதை நீக்கிடுவார். அதனால நாளை என்பதில்லை நரசிம்மர் இடத்துல அவர் இன்னைக்கே சொல்ல நாளைக்கு அவர் நிவர்த்தி பண்ணிடுவார். இதனாலதான் சுதர்சன ஆழ்வாருக்கு வந்து அவ்வளவு விசேஷம். பின்னாடி நிருசிம்மர் இருக்கார். சில அந்த பீஜாட்சர மந்திரங்களுக்கு மேல ஹிரண்யவத ஜுவாலா நிருசிம்ம மூர்த்தி கூட இருக்கார். இதனால இந்த மூர்த்திகளை சேவிச்சு வாழ்க்கை அந்த சோஸ்திரத்தை நம்ம சொல்றதுனால இன்னைக்கு சுதர்சன ஜெயந்தி அவசியம் எல்லாரும் போயிட்டு சுதர்சன ஆழ்வார் சன்னதி அங்கங்க இருக்கிற பெருமாள் கோவில்கள் பக்கத்துல இருக்கிற சுதர்சன ஆழ்வாருக்கு சன்னதி நிச்சயம் இருக்கும். போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அத்தனை பேரும் இந்த ரெண்டு ஸ்தோத்திரத்தையும் சேவிங்க. உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் சுதர்சன ஆழ்வார் நிச்சயம் அருள்வாருன்றதுல ஐயமே கிடையாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. சர்வாம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
Thank you very much Varun Srivatsan. As usual ரொம்ப நல்லா இருந்தது. தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருந்தது உங்களுடைய ஸ்பீச்லேருந்து. நீங்கள் முதல்ல சுவாமி தேசிகனை பற்றி ஒரு ப்ரீஃப் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தேள். அதில் ஆரம்பித்து சக்கரத்தாழ்வார் மேலே சுவாமி தேசிகன் எப்போ இந்த அற்புதமான ஸ்தோத்திரத்தை இயற்றினார் அப்படின்றதுல ஆரம்பித்து நமக்கு நோய் நொடி இல்லாத ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்வு வாழறதுக்கும் எந்த விதமான ஒரு எபிடமிக்கையும் ஓவர் பண்ணுறதுக்கும் எவ்வளவு அற்புதமான ஸ்லோகங்கள் கொடுத்திருக்கார் சுவாமி தேசிகன் அப்படின்றதையும் நாங்கள் எல்லாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம். Within a very short time எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஸ்பீச் கொடுத்ததுக்கு மீண்டும் மீண்டும் கதவிருக்ஷா சார்பாக நன்றிகள், நமஸ்காரங்கள். Viewers and audience, I am sure நீங்கள் எல்லாருமும் இந்த ஸ்பீச்சை கண்டிப்பாக கேட்டு அந்த சுதர்சன ஆழ்வாருடைய முக்கியத்துவத்தையும் சுதர்சனாஷ்டகம் மற்றும் ஷோடசாயுத சோஸ்திரத்துடைய முக்கியத்துவத்தையும் சொல்லியிருப்பேள். இன்னைக்கு சுதர்சன ஜெயந்தி மட்டும் இல்லை, தினம் நம்ம இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் சொல்லலாம். தெரியாதவ அட்லீஸ்ட் கேட்கவாவது கேட்கலாம். தாயார் பெருமாள் மற்றும் சக்கரத்தாழ்வாருடைய பரிபூர்ணமான அனுகிரகம் நம்ம எல்லாரோடையும் இருக்கணும், எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமா இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவோட கடைசியில நீங்க ஒரு திருக்கோவிலுடைய பவித்ரோத்சவ பத்திரிகையை பார்க்க போறேள். எரமலூர் அப்படின்ற கிராமத்துல ஸ்ரீ சுந்தரவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ சுந்தர வரத லக்ஷ்மி நாராயண பெருமாள் திருக்கோவிலுடைய பத்திரிக்கை தான் அது.
இந்த கோவிலை பற்றின டீட்டெயில்டு வீடியோவும் நம்ம சேனலில் வந்திருக்கு. அதோடைய லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். எல்லாரும் அந்த பவித்ரோத்சவ பத்திரிகையை பாருங்கோ. யார் யாருக்கெல்லாம் முடியறதோ கண்டிப்பாக அந்த பவித்ரோத்சவத்தையும் அட்டெண்ட் பண்ணுங்கோ. உங்களாலான கைங்கரியத்தையும் பெருமாளுக்கு பண்ணுங்கோ. எல்லா டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன், கோவிலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த பத்திரிகையில் இருக்குது. பெருமாள் தாயாரோட அனுகிரகம் நம்ம எல்லார் கூடயும் எப்பயுமே இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னியோடைய சுதர்சன ஜெயந்தி சிறப்பு நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு பெரியாழ்வாருடைய திருநக்ஷத்திரம், அதுக்கு திருவேங்கடமுடையான் அனுபவித்த ஆழ்வார்கள் நிகழ்ச்சி இருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக அதையும் பாருங்கோ. மீண்டும் நாளை ஆழ்வார்கள் அனுபவித்த திருவேங்கடமுடையான் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம். ஸ்ரீராம ஜெயம்.